வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில் தக்கான் குளக்கரையில் அமைந்துள்ள இந்த வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் நடைபெற்ற பவித்திர உற்சவ நிறைவு சீனிவாச தீர்த்தவாரி நிகழ்ச்சியை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசம் ஆகுங்க. நம்ம சோளிங்கருக்கு வர அதிகப்படியான பக்தர்கள் பார்த்திங்கன்னா பெரியமலை மற்றும் சிறிய மலையை தாங்க பார்க்குறாங்க. நான் ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன். பெரியமலை மற்றும் சிறிய மலை இல்லாமல் ஊர்கோவில்னு ஒன்று தனியாக உற்சவர் இருக்காருன்னும் பதிவு பண்ணியிருந்தேங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தக்கான் குளக்கரையில் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயிலும் அமைந்துள்ளது என பதிவிட்டிருந்தாங்க. அது நிறைய பேர் சொன்னாங்க, அப்படி ஒரு கோயில் இருக்குதே எங்களுக்கு தெரிலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் முக்கியமான தகவலையே வெளியிட்டாங்க. அதுலேயும் இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருக்கோயிலுங்க. இந்த திருக்கோயிலோட வரலாறு மிக எளிமையாக நம்ம பார்க்கலாங்க. சுவாமி தொட்டாச்சியார் என்பவர் ஒரு வைணவ பக்தர். விஷ்ணுவின் ஒரு தீவிர பக்தரான அவர் ஒவ்வொரு ஆண்டும் காஞ்சிபுரத்தில் நடக்கும் வரதராஜரின் கருட சேவையை தரிசிப்பதற்காக காஞ்சிபுரம் செல்வார். வயது முதிர்வின் காரணமாக ஒரு முறை அவரால் காஞ்சிபுரம் கருட சேவைக்கு செல்ல முடியவில்லை. அதற்காக தம் தக்கான் குளக்கரையில் அமர்ந்து பெருமாளை நோக்கி மனம் உருகினார். அவருக்காக மனம் இறங்கிய வரதராஜர் தக்கான் குளக்கரையில் கருட வாகனத்தின் மீதே காட்சி தந்தார். அதன் நினைவாக இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வரதராஜர் திருக்கோயிலில் மூலவர் பார்த்திங்கன்னா கருடர் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தராருங்க. இவ்வளோ சிறப்புமிக்க இந்த திருக்கோயிலில் கடந்த 1ஆம் தேதி முதல் பார்த்திங்கன்னா பவித்திர உற்சவம் நடைபெற்று கொண்டு இருந்ததுங்க. அந்த பவித்திர உற்சவத்தின் நிறைவாக இன்றைக்கி சுவாமி பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமான் தக்கான் குளக்கரைக்கு எழுந்தருளி அங்குள்ள மண்டபத்தில் அமர்ந்து அங்கு சீனிவாச பெருமானுக்கு இன்றைக்கி தீர்த்தவாரி நடைபெற்றுச்சுங்க. அந்த நிகழ்வு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. கட்டாயம் சோளிங்கருக்கு வர நரசிம்மரோட பக்தர்கள் அனைவரும் பெரியமலை, சிறியமலை, ஊர்கோவில் மற்றும் காஞ்சிபுரம் வரதராக இங்கே அருள்பாலிக்கும் அருள்மிகு தக்கான் குளக்கரை வரதராஜ பெருமாளையும் மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவை நம்ம சந்திக்கலாம். நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.